வணக்கம் my dear மக்களே. ஸோ இன்று 52வது நாள். நம்மளோட ஏரியா வழியாக ஒரு ரைடு. ஆக்சுவலாக ரீசெண்ட் டைம்ஸில் வந்து கொஞ்சம் ஸ்பீடோ கிலோமீட்டரோ புஷ் பண்ணோன்னா கொஞ்சம் பாடி பெயின் அதிகமாக இருக்குது. அதுக்கு நம்ம சரியான ஃபுட்டும் அண்டு நியூட்ரிஷன்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கணும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், இன்றைக்கி ரைடை ஸ்கிப் பண்ண வேணாம். ஏரியாக்குள்ளேயே வந்து ஒரு 5 கிலோமீட்டர் நீட்டாக ஓட்டிடலாம், அதுவும் லோ ஃபேஸில் அப்படின்ட்டு தான் ஏரியாவை சூஸ் பண்ணோம். ஸோ ஏரியாவுக்குள்ளே ஒரு நைட் டைம் ஒரு 5 கிலோமீட்டர் ரைடு ஓட்டிகிட்டு போய் கொஞ்சம் ரெக்கவரியை ஸ்டார்ட் பண்ணுவோம். நாளையிலேருந்து நமக்கு கொஞ்சம் ரைட்ஸ் எல்லாம் அதிக கிலோமீட்டர்ஸில் இருக்குது. அதிகம்னா ரொம்ப கிடையாதுங்க, 30 40, அதுக்கப்புறம் ஒரு 100 கிலோமீட்டர் பெண்டிங் இருக்குது. ஸோ அதை முடித்தோம்னா ஸ்டேஜ் 3 கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ சீக்கிரமாக இந்த 100 நாட்கள் சைக்கிளிங் சேலஞ்சை அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹே காய்ஸ், எனக்கு day 52. Thank you so much for your support. So உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைய. See you, tata, bye bye, take care.